அன்புமிக்கவர்களே, அந்தோனியா கிராம்சே என்று சொல்லக்கூடிய இத்தாலிய சிந்தனையாளன் சிறையில் இருக்கிற பொழுது தன் மகனுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறான். அவன் மகனின் பேர் டோலி, அவன் மகனின் பெயர். அவன் என்ன எழுதுகிறான் பாருங்கள். மகனே, உனக்கு வரலாற்று பாடம் விருப்பமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். உன் வயதில் நான் இருந்தபோது நான் விரும்பியதை போல, உன் வயசுல நான் வரலாற்று பாடத்தை விரும்பி படித்தேன். ஏன்? வரலாறு என்பது மானுடர் வாழ்வுடனும் மானுடனும் சமுதாயத்தில் அவர்களது கூட்டு வாழ்க்கை, அவர்களது உழைப்பு, அவரது சிறந்த வாழ்க்கைக்கான கனவு, போராட்டம் ஆகியவற்றை பற்றியது. எனவே இந்த வரலாறு நம் குழந்தைகளுக்கு தெரிய வேண்டும். நாம் எங்கிருந்து வருகிறோம், எந்த சூழலில் பிறந்தோம், எப்படிப்பட்ட வாழ்க்கை நம்முடையது, நம்ம பெற்றோருடைய உழைப்பு எவ்வளவு பெருமையானது, சிறியதோ பெரியதோ என்னுடைய பெற்றோர்கள் எப்படி உழைத்து என்னை உருவாக்கினார்கள் என்ற பண்பாட்டு சிதையாமல் குழந்தைகளுக்கு நாம் கடத்த வேண்டும். அந்த உணர்வை நாம் கடத்த தவறினால் குழந்தைகள் கைமீறி போய்விடுகிறார்கள்.